எலியார்பத்தி சுங்கசாவடியில் உள்ளூர் விவசாய வாகனங்களுக்கு கட்டண விலக்கு அளிக்க கோரி பாஜக சார்பில் திடீர் சாலை மறியலானது நடைபெற்றிருக்கிறது. மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் எலியார்பத்தி சுங்கசாவடியில் உள்ளூர் விவசாய வாகனங்களுக்கு கட்டண விலக்கு அளிக்கும்படி கூறி பாஜக சார்பில் சாலை மறியல் நடைபெற்று வருகிறது. எலியார்பத்தி சுங்கசாவடியில் உள்ளூர் விவசாய வாகனங்களுக்கு கட்டண விலக்கு அளிக்க வேண்டும் என கூறி பாஜக சார்பில் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் திடீர் சாலை மறியல் நடைபெற்று வருகிறது. மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் எலியார்பத்தி சுங்கசாவடியில் உள்ளூர் விவசாய வாகனங்களுக்கு கட்டண விலக்கு அளிக்க கோரி பாஜக சார்பில் சாலை மறியல் நடைபெற்று வருகிறது. மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் எலியார்பத்தி சுங்கசாவடியில் உள்ளூர் விவசாய வாகனங்களுக்கு கட்டண விலக்கு அளிக்க கோரி பாஜக சார்பில் திடீர் சாலை மறியல் நடைபெற்று வருகிறது.
ஏஜென்சியை கண்டிக்கின்றோம். ஏஜென்சியை கண்டிக்கின்றோம்.
மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் எலியார்பத்தி சுங்கசாவடியில் உள்ளூர் விவசாய வாகனங்களுக்கு கட்டண விலக்கு அளிக்க கோரி பாஜக சார்பில் சாலை மறியல் நடைபெற்று வருகிறது. இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குமார் இணைப்பில் உள்ளார். செந்தில்குமார், இந்த போராட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்றுள்ளார்கள், அவர்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது, இது குறித்து அதிகாரிகள் என்ன கூறுகிறார்கள், விவரங்கள் என்ன?
கிருஷ்ணவேணி வணக்கம். மதுரை மாவட்டம் எலியார்பத்தி பகுதியில் உள்ள சுங்கச்சாவடியில் திடீர் போர போராட்டமானது நடைபெற்றது. மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் நான்கு வழிச்சாலையில் எலியார்பத்தி சுங்கச்சாவடி உள்ளது. அதில் உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டணங்களுக்கு விலக்கு அளிக்கும்படி உள்ளூர் வாகன ஓட்டிகள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டுள்ளனர். உள்ளூர் கிராமவாசிகளுக்கான சரக்கு வாகனமான டாடா ஏஸ், மகேந்திரா மேக்ஸ் போன்ற வாகனங்களுக்கு உள்ளூர் கட்டணத்தில் விலக்கு அளிக்கும்படி கேட்டு பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உள்ளூர் வாகனங்களுக்கு சுமார் முப்பது ரூபாய் கட்டண விலக்கு அளிக்கப்பட்டு இருமுறை செல்வதற்கு முப்பது ரூபாய் வழங்கப்பட்டிருந்தது. அதனை மாற்றி தற்பொழுது ஐம்பத்தி ஐந்து ரூபாய் அனுமதிக்கப்பட்டு டோல்கேட் சார்பில் அனுமதி வழங்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்தும் மேலும் உள்ளூர் வாகனங்களுக்கு முழுமையாக கட்டண விலக்கு அளிக்கப்பட்டு செல்ல வேண்டும் என்று உள்ளூர் விவசாயிகள் கோரிக்கை வைத்து எலியார்பத்தி டோல்கேட்டில் வாகனங்கள் செல்ல செல்லாமல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தினால் ஒரு மணி நேர போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகாய் அமைப்பின் சார்பில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் கடந்த வரும் ஒன்றாம் தேதி வரைக்கும் உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டணம் இல்லாமல் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. பிறகு காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி பாஜக கட்சி சார்பிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனால் இந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பிறகு போராட்டக்காரர்கள் கலந்து சென்றனர். கிருஷ்ணவேணி.
மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் எலியார்பத்தி சுங்கசாவடியில் உள்ளூர் விவசாய வாகனங்களுக்கு கட்டண விலக்கு அளிக்க கோரி பாஜக சார்பில் சாலை மறியல் நடைபெற்றது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்.
டோல்ல இப்போ இன்னைக்கு திருமங்கலம் கப்பலூர் டோல்கேட்ல சுற்றி இருக்கிற ஏழு கிராமங்கள் இருக்கிற மக்கள், திருமங்கலம் நகராட்சி உள்பட ஏழு கிராமங்கள் இருக்கிற மக்கள் அந்த பகுதியில் டோலை கிராஸ் பண்ணுறதுக்கு எந்த கட்டணமும் கொடுக்கறதில்ல. ஆனால் எலியார்பத்தி டோலில் மட்டும் கட்டணம் வசூல் பண்ணுறாங்க லோக்கல் மக்களுக்கும். இந்திய நெடுஞ்சாலைத்துறை சொல்லுது, விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற வாகனங்களுக்கு வந்து கட்டணம் வசூல் பண்ணக்கூடாதுன்னு. இவங்க கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. அதை கண்டித்து மக்கள் பல்வேறு கோரிக்கைகள்லாம் வச்சதுக்கு பிறகும் இந்த டோலை நடத்துகிற ப்ரைவேட் ஏஜென்சி வந்து அதுக்கு அனுமதி தரமாட்டுறாங்க. இதுக்காக நாங்கள் ஒரு இங்கே பொதுமக்கள்லாம் கையெழுத்து போட்டு ஒரு கடிதமெல்லாம் கொடுத்ததுக்கு பிறகும் இல்லை இல்லை நெடுஞ்சாலைத்துறை தரமாட்டேங்குதுன்னு பொய் சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற மேனேஜர், இங்கே இருக்கிற ஊழியர்கள் இப்படி மக்கள் ஒரு பிரச்சனைக்காக போராடுறாங்கன்றதை கொண்டு போக மாட்டாங்க. அதனால் இந்த பொதுமக்களோட வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு போராட்டம் நடத்துகிறோம். நீங்கள் இந்த இலவசமாக லோக்கலில் இருக்கிற விவசாயிகள் வண்டிகளுக்கு, லோக்கலில் இருக்கிற ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற கிராமம் சார்ந்து எல்லாம் விவசாயம் பண்ணுறவங்க தான் இவங்க. இங்கேருந்து சார் மதுரைக்கு காய்கறியையோ விளைய வைக்கிற பொருட்களையோ எடுத்துகிட்டு போகணுன்னு வைங்களேன், ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே லெஃப்ட் சைடு திருமங்கலம் பக்கம் போகணுன்னா அங்கே ஒரு டோலுக்கு, மாநகராட்சி டோலுக்கு பணம் கட்ட வேண்டியிருக்கு. அந்த சைடு ரைட் சைடு மாட்டுத்தாவணி மார்க்கெட்டுக்கு போகணுன்னா ரெண்டு டோலை தாண்டி போக வேண்டியிருக்கு. அங்கேயும் இவங்க பணம் கட்டி தான் போகிறாங்க. அப்போ இந்த டோலையாவது எங்களுக்கு விலக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு வலியுறுத்தி இந்த மக்கள் இன்னைக்கு போராடுறாங்க. அந்த போராட்டத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு தெரிவித்து நாங்கள் வந்திருக்கிறோம். இவங்க இன்னைக்கு அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா பார்ப்போம், இல்லைன்னா அடுத்த கட்ட போராட்டங்களுக்கு போவோம். மேலே கலெக்டர் அதே மாதிரி நகாயினுடைய மேல் அதிகாரிகளுக்கெல்லாம் மனு கொடுக்கலான்னு இருக்கோங்க.